அதை மறந்துடுறீங்க அதனால தான் ஓட்டு போட்டதோடு உங்க கடமை முடிஞ்சு போச்சுன்னு ஓட குடிச்சுக்குள்ள ஒடுங்கி கிடக்குறீங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாதாரண உரிமைகளை கூட கேட்க முடியாத ஊமைகளாக இருக்கீங்க எவங்கிட்ட தம்பி கேட்கல எவங்கிட்ட கேட்கல நாங்கள் ஏமாந்த லட்சணத்தை காட்டுறோம் வந்து பாருங்க இத பார்த்தீங்களா தம்பி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மந்திரி வந்து உங்க ஏரியாவுக்கே வெளிச்சத்தை தரேன்னு சொல்லி இந்த அடிக்கலை நட்டுட்டு அங்கெல்லாம் கம்பங்களை நட்டுட்டு போயிட்டானுங்க

ஏறத்துக்கு வாடா கல்ல நடந்து வாடா அசைகிற ஏண்டா அந்த திலகவதி அம்மா நூறு கார்ல ஊர்வலமா வந்து இந்த கல்ல கொண்டாந்து நட்டுட்டு போனாங்க போன இருக்கிற கொழுப்பு அத்த ஊட்டு கட்டு போய் ஏண்டா துணியை துவைக்கிற ஏன் நாய் மூத்திரமே இந்த கல்ல நான் துணி தவிர பாத்தீங்களா தம்பி எங்க நிலைமையே எங்களுக்கு எல்லாம் குடி தண்ணீர் குடுக்கறேன்னு கல்லு கூட நட்டாங்க அந்த அம்மா கல்லுதான் இருக்குது தண்ணியை தான் காணும் குறைகள் இங்க சொல்லி புலம்புறீங்களே என்னைக்காவது உங்க குறைகள் அவங்க கிட்ட போய் சொல்லிருக்கீங்களா எங்க தம்பி அவங்கள நேரம் பார்க்க முடியுது

போன பிறந்தநாள் அன்னைக்கி நீங்க நாட்டை அடிக்கல தான் ஆあ எங்களுக்குலாம் தண்ணி வசதி செய்து தரணும்னு ஓட் கேட்டேன் நாங்களும் போட்டோம் நீயும் வந்துட்டீங்க எங்களுக்கு தண்ணி மட்டும் தான் வரவே மாட்டேங்குது அப்போல இன்னாதத்துக்கு இந்த கஸ்மால பிடிச்சுக்கல அங்கே இருக்கனா நீ ஏ வெச்ச கே இத செய்யறன்னு சொல்லி அரசாங்க செலவுல விழா எடுத்து வீதிக்கு வீதி லைட்ட போட்டு বিলম্বப்படுத்தி அடிக்கல் நடத்திப் போயிரறீங்க அந்த வசதி ஜனங்களுக்கு கடச்சு தான் கவள பட்டுறீங்களா இல்ல நினைச்சு தான்

நான் என் தொகுதியோட முன்னேற்றத்துக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கேன்னு நீங்களே என் கூட வந்து பாருங்க பாங்க வாங்க வாங்கம்மா ஏயா மந்திரிக்கு கமிஷன் வாங்கி கொடுக்கிறது மட்டும் தான் வேலை நினைச்சியா என் தொகுதி மக்கள் பிரச்சினையை பத்தி எத்தனை தடவை கிட்ட எனக்கு கெட்ட பேர் இப்ப இருக்க நீங்க மட்டும் போங்க வாங்க

உன் தொகுதிக்கு வேண்டி எல்லா வசதியும் பண்ணி தரேன்னு வச்சுக்கோ அடுத்த எலக்ஷன்ல நீ தான் ஜெயிப்ப எக்கச்சக்கமா ஓட்டு கிடைக்கும் எனக்கு என்ன கிடைக்கும் உன் தொகுதிக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தா ஜனங்க சந்தோஷப்படுவாங்க நீ சந்தோஷப்படுவ எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு புரியல நான் உன் தொகுதி மக்களை சந்தோஷப்படுத்துறேன் நீ என்ன சந்தோஷப்படுத்து ராஜரத்னன் நான் ஒரு எம்பி ஜனங்களுக்காக பாடுபடுறவன் நீ ஜனங்களுக்கு பாடுபடு Y para parar.

கவலைப்படாதீங்க உங்களை அவமானப்படுத்தினவன நான் விட மாட்டேன் வாங்க